ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பேச்சுலர்ஸ் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ நானும் என் தம்பிகளும் பிரியாணி செய்கிறோம். வாங்க பிரியாணி எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பிரியாணிலாம் சும்மா ஒன் ஹவரில் கட கட கடன்னு செஞ்சிடலாம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸை கட் பண்ணி வச்சிடணும். ஒரு ஒன் ஹவரில் வந்து கரெக்டாக வந்து பிரியாணி வெந்து பக்காவாக ஒரு சாப்பிட்ற அளவுக்கு இதமாக சூப்பராகிடும். தம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பத்து இருபது நிமிஷம் ஆகும். ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் வந்து கட் பண்ணிகிட்ருக்கோம். தம்பிங்க சூப்பராக கட் பண்ணிகிட்ருக்கானுங்க. ஒருத்தன் ஃபோன் நோண்டிகிட்ருக்கான். நெக்ஸ்ட்டு எதை வெட்டணும், பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்த்துட்ருக்கான். நம்ம தம்பி சத்யா வந்து தக்காளியை வெட்டிகிட்ருக்காப்புல. ஸோ தக்காளிலாம் வெட்டியாச்சு. இன்னொரு தம்பி வந்து சிக்கன் வெட்டிகிட்ருக்காப்புல. பெரிய பெரிய பீஸாக போட்டு கொடுத்துட்டாங்க கடையில். ஸோ அதனால் அதையே ஒரு ஆஃபாக வெட்டி ஸோ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நான் இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்கேன். புதினா இலைகளை ஆயிடுது. என்னோடய வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டேன்றீங்க. ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோடய வீடியோஸை பாருங்கள். நான் வந்து லீவ்ஸ்லாம் வெட்டிகிட்ருக்கேன். டேய் மூணு பேரும் பேச்சுலர்ஸாக இருக்கீங்க, அமைதியாக வெட்டிகிட்ருக்கிறீங்க. இப்போ பாருங்கள் நம்ம அமைதியை.
வெட்டு வெட்டு கைமா போடு. நின்னு கோழி வரணும், கோழி வரணும், நின்னு கோழி வரணும். அதுக்கேற்ற மாதிரியே வெட்டல போகிறேன். நின்னு கோழி வரணும், நின்னு கோழி வரணும்.
ரெண்டு கிலோ அரிசி ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்துங்க. ஆனால் சமைக்கிற வீடியோ மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து அந்த வீடியோ எங்களால் எடுக்க முடியல. ஸோ அதுக்காக வருந்துக்கிறேன். எல்லாமே வெட்டியாச்சுங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாமே வெட்டியாச்சு. ஸோ டோட்டலாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிரியாணி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட வேண்டியது தான். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் மூணு பேரும் செம பசியில் இருக்கோம். வாழை இலை வேறு பெரிய வாழை இலையாக வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி ஒரு புடி ஆல்வேஸ் welcome see கைதி படத்தில் வர மாதிரி ஒரு தேக்சால போட்டு கொட்டி அப்படி சாப்பிட்ணுன்னு ஆசை தான். சரி வாழை இலையில எல்லோரும் கொட்டி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் முடிவு பண்ணது தான். இதுக்கு மேலாம் முடியாது, இலையை விரித்து சீக்கிரமாக பிரியாணியை போட்டு சாப்பிட்றது தான் முடிவு. ஹோட்டலில் சாப்பிட்றதோட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது தாங்க பெஸ்ட்டு. ஹோட்டலில் அஜினமோட்டோ போட்டு அவ்வளோதாங்க, நம்ம வயிறே காலி ஆகிடும், கேன்சரே வந்துடும். நம்ம இந்த மாதிரி செஞ்சு மாதத்தில் ரெண்டு வாட்டி அழகாக செஞ்சு சாப்பிட்டோன்னாவே போதும், நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். பிரியாணி செஞ்ச டைமு மூணு மணிங்க, செம பசி. ஸோ எல்லாருமே வெயிட்டிங். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஒரு ப்ரேயர் பண்ணிடலாமா?
வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்.
எல்லாரும் சாப்பிடுங்க மக்களே நல்லா.